அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
சந்திரதசா வந்து இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்ப தசா காலமாக இருக்கும். மற்ற கிரகங்கள் இப்போ சந்திரன் வந்து இவங்களுக்கு கன்னியில் இருக்குது, ஒரு ஆறாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்காரு, இல்லை சந்திரனோடையே செவ்வாயெல்லாம் இருக்காருன்னா இந்த சந்திரதசா அந்த குழந்தைங்களுக்கு பன்னெண்டு வயசு வரைக்கும் பாலாரிஷ்ட தோஷம் வந்து வரும். ஸோ ரோகிணி நட்சத்திரத்திற்கு எப்படி சந்திரதசா ஆரம்பம் இருக்கோ அதே போல தான் நமக்கு வந்து ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சந்திரதசா ஆரம்ப கால தசாவாக இருக்கும். நல்ல ஒரு தசா தான், எந்த விதமான ஒரு சுப தசாயினுடைய ஆரம்பம் தான், சுப கிரகத்தினுடைய ஆரம்ப தசா காலம். சில குழந்தைங்களுக்கு அதில் வந்து பாலாரிஷ்ட தோஷம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாயினுடைய சாரத்தை பொறுத்து செவ்வாய் அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நேயர்களே, இன்றைய நாளில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். ஹஸ்த நட்சத்திரத்திற்கான ஆரம்ப தசா காலங்களினுடைய விவரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.